ரொம்பவே சுலபமான முறையில் இனி நீங்களும் உங்கள் வீட்டில் டெய்லி ஆரோக்கியமான கோதுமை மாவில் தட்டை செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு உலக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உலக்கு இல்லைன்னா நீங்கள் ஒரு கப்பு கூட மெஷர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க கலருக்காக. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இனிமேல் நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு சூப்பராக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே சைடில் விட்டால் போதுங்க. அந்த ரெண்டு நிமிஷத்துலேயே சப்பாத்தி கட்டெல்லாம் சூப்பராக கழுவி எடுத்துகிட்டு வந்து அதில் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதை நல்லா சப்பாத்தி நம்ம எப்படி உருட்டுவோமோ அதே போல் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி உருட்டிக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு வந்து எண்ணெய் தேய்க்க மாட்டோம், மாவு போட்டு உருட்டுவோம். இதில் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி உருட்டி எடுத்துக்கோங்க. திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியம் திக்னஸில் எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லைன்னா ஏதாச்சும் பிளாஸ்டிக் டப்பா மூடி இருந்துச்சுன்னா அதை வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கத்தி வச்சு அதில் சின்ன சின்னதாக லைட்டாக குத்தி விட்டுக்கோங்க. அப்போந்தான் நமக்கு பூரி மாதிரி பொஃபிட்டு வராமல் தட்டை மாதிரி சூப்பராக வருங்க. இப்போது சூடான எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் அது நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவில் லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம அதை ஸ்டவ்லேருந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வாசனையாக இருக்குமேன்ட்டு கருவேப்பிலையும் நான் வந்து பொரித்து போட்டிருக்கேங்க. சிம்பிளான தட்டை, அதுவுமே ரொம்ப சுலபமான முறையில் கோதுமை மாவில் இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமை மாவில் தட்டை நீங்கள் இது வரைக்கும் சாப்பிடலன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.